கோவலன் செல்வத்தின் அழிவு. நாட்கள் செல்லச் செல்ல கோவலனின் மகத்தான செல்வங்கள் குறையத் தொடங்கின. மாதவிக்கு வழங்கப்பட்ட ஆடம்பரமான பரிசுகளும் ஆடம்பரமான கொண்டாட்டங்களும் கோவலனின் அந்தஸ்துக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தின. ஒரு காலத்தில் செழிப்பாக இருந்த அவரது வணிக முயற்சிகள் இப்போது புறக்கணிக்கப்பட்டு தோல்வியடைந்தன. ஒரு காலத்தில் அவனைச் சூழ்ந்திருந்த செல்வம் மெதுவாக மறைந்து வளர்ந்து வரும் விரக்தியால் நிரப்பப்பட்டது. மாதவியின் மயக்கும் தோற்றத்தால் மேலும் மேலும் ஈர்க்கப்படுவதை கோவலன் உணர்ந்தான். அவளுடைய அழகும் வசீகரமும் விரும்பத்தக்கவை. அவளுடன் இருக்க அவன் ஏங்கினான். ஆனாலும் மாதவியுடன் கழித்த ஒவ்வொரு கணமும் ஒரு செலவைக் கொண்டு வந்தது. அவன் ஆசைகளில் மூழ்கிச் செல்ல அவனது நிதிநிலை மேலும் நொறுங்கியது. அவனது விருப்பங்களின் சுமை அவன் மனசாட்சியை பெரிதும் அழுத்தத் தொடங்கியது. கொந்தளிப்புக்கு மத்தியிலும் கண்ணகி பொறுமையின் உறுதியான தூணாக இருந்தாள். கோவலன் மீதான அவளுடைய அசைக்க முடியாத விசுவாசமும் அன்பும் ஒருபோதும் மாறவில்லை. செல்வங்கள் குறைந்து வருவதை அவள் அமைதியாக பார்த்து கொண்டிருந்தாள். அவளுடைய இதயம் கணவனைப் பற்றிய கவலையால் கனத்தது. கோவலன் திரும்பி வருவதற்கான வழிகள் மீதான கண்ணகியின் நம்பிக்கை அசைக்க முடியாததாக இருந்தது. அவள் தொடர்ந்து தனிமையையும் புரிதலையும் கொண்டிருந்தாள். கோவலனின் இரவுகள் தூக்கமின்மையால் பீடிக்கப்பட்டன. அவன் படுக்கையில் படுத்தவுடன் மனம் அவன் செய்த தேர்வுகள் மற்றும் விளைவுகள் பற்றிய எண்ணங்களால் அலைமோதியது. உணர்ச்சி மோதல் மனசாட்சியை விழுங்கி அவனுக்குள் உணர்ச்சிகளின் புயலை உருவாக்கியது. மாதவி மீதான ஆசைக்கும் கண்ணகி மீதான பொறுப்புக்கும் இடையில் அவன் சிக்கிக் கொண்டான். குற்ற உணர்ச்சியும் வருத்தமும் அவன் மனசாட்சியை மிகவும் பாதித்தன. கோவலனின் உணர்ச்சிப் போராட்டம் தீவிரமடைந்தது. கண்ணகியின் நம்பிக்கைக்கு துரோகம் செய்ததற்காக அவன் ஆழ்ந்த குற்ற உணர்ச்சியை அனுபவித்தான். ஆனாலும் மாதவியின் வசீகரத்தை அவனால் புறக்கணிக்க முடியவில்லை. உணர்ச்சிகளின் புயல் அவனுக்குள் அலைக்கழித்தது. அவனை தொலைந்து போனதாகவும் முரண்பட்டதாகவும் உணர வைத்தது. ஒரு காலத்தில் தெளிவாக இருந்த கோவலனின் பாதை இப்போது சந்தேகத்தால் சூழப்பட்டிருந்தது. மேலும் அவன் தான் எடுத்த தேர்வுகளுடன் போராடினான். ஒரு நாள் இரவில் கோவலன் விழித்திருக்கும்போது ஒரு உணர்தல் தருணம் அவரை தாக்கியது. தனது செயல்களின் தீவிரத்தையும் தான் நேசித்தவர்கள் மீது அவை ஏற்படுத்திய தாக்கத்தையும் புரிந்து கொண்டார். உணர்ச்சி மோதல் உச்சத்தை எட்டியதும் தான் ஒரு தேர்வு செய்ய வேண்டும் என்று உணர்ந்தார். முன்னோக்கி செல்லும் பாதை சவால்களால் நிறைந்திருந்தாலும் தனது ஆசைகளையும் பொறுப்புகளையும் சமரசம் செய்ய ஒரு வழியை கண்டுபிடிக்க தீர்மானித்தார்.
கனத்த இதயத்துடன் கோவலன் ஒரு முடிவை எடுத்தான். செயல்களின் விளைவுகளை எதிர்கொள்ளவும் வாழ்க்கையில் சமநிலையை மீட்டெடுக்க வழிதேடவும் தீர்மானித்தான். எதிர்கால பயணம் கடினமாக இருந்தாலும் அதை தைரியத்துடனும் உறுதியுடனும் எதிர்கொள்ள உறுதியாக இருந்தான். உணர்ச்சி மோதல் அதன் பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தாலும் அது அவனுக்கு முன்னேறத் தேவையான தெளிவையும் அளித்தது. கோவலனின் உணர்ச்சி மோதல் மனித உணர்ச்சிகளின் சிக்கல்களையும் நமது தேர்வுகளின் விளைவுகளையும் நினைவூட்டுவதாக இருந்தது. இது யுகங்களாக எதிரொலிக்கும் ஒரு கதை, ஆசைக்கும் பொறுப்புக்கும் இடையிலான போராட்டத்தை எடுத்துக்காட்டுகிறது. சிலப்பதிகாரம் என்ற காலத்தால் அழியாத கதையின் அடுத்த அத்தியாயத்தை ஆராய்வதன் மூலம் பயணம் தொடரும். இந்த பயணத்தில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. மேலும் சுவாரஸ்யமான கதைகள் மற்றும் பாடங்களுக்கு லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள்.